Om Namah Shivaya.
அடிவயிற்றை சோகமாக தொட்டு ஒரு குழந்தை கையை நீட்டினால் அதை புரிந்து கொள்ள மொழி தேவையில்லை. கோவிலுக்குள் சென்று பிச்சை கேட்கும் நம் முகத்தையும் செய்கைகளையும் பார்த்தவுடனே புரிந்து கொள்வார் சிவபெருமான். ரப்பர் செருப்பை வாசலில் விட்டுவிட்டு தேமே என்று கோவிலுக்குள் நுழையும் ஒருவனின் குனிந்த தலையை பார்த்தவுடனே அவருக்கு தெரிந்துவிடும் அவனுக்கு வறுமையை போக்கும் வரம் வேண்டும் என்று. கணவனும் மனைவியும் சோகமாக உட்கார்ந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களையும் குழந்தைகளையும் ஏக்கத்துடன் பார்க்கும் பார்வையில் சிவனுக்கு தெரிந்துவிடும் அவர்கள் வேண்டுவது பிள்ளை வரம் என்று. ஒரு கர்ப்பிணி பெண் தாங்கி தாங்கி அழகாக நடந்து வருவதை பார்த்தவுடனே சிவனுக்கு தெரிந்துவிடும் அவள் தன்னிடம் என்ன கேட்கப் போகிறாள் என்று. செருப்பை கோவில் வாசலில் விட்டுவிட்டு புறக்கண்ணில் சிவனையும் அகக்கண்ணில் செருப்பையும் நினைத்து கொண்டு நிற்பவனை பார்த்தவுடனே சிவனுக்கு தெரிந்துவிடும் இந்த ஆளு வாழ்க்கை பூரா குழப்பத்துல தான் இருப்பான் என்று. புத்தகங்கள், பென்சில், ஹால் டிக்கெட், திருமண பத்திரிகை போன்றவற்றை அர்ச்சகரிடம் கொடுக்கும்போதே சிவனுக்கு தெரிந்துவிடும் அந்த பொருட்களுக்கு சொந்தக்காரர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்று. கன்னிப்பெண் யாரிடமும் பேசாமல் செல்போனை கூட அடிக்கடி நோண்டாமல் நந்தியின் காதில் ஏதோ ரகசியமாய் சொல்லிவிட்டு நீண்ட நேரம் அமைதியாக உட்கார்ந்தால் அவள் வேண்டுவது திருமண வரம் என்று சிவபெருமானுக்கு தெரிந்துவிடும். பெரிய விலை உயர்ந்த காரில் வந்து இறங்கி எட்டு விரல்களிலும் மோதிரம் தெரிய என் அப்பனே என்று ஒருவர் புலம்பும் போது சிவனுக்கு தெரிந்துவிடும் இவனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்று. ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக மனிதர்களுக்கும் அந்த அம்மையப்பனுக்கும் உள்ள தொடர்பு இதுதானே. புதிதாக யாரும் வந்து நம்மிடம் பணம் வாங்கிக் கொண்டு நமக்கு சிவன் பேசும் மொழியை கற்பிக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் அவர்களிடம் அப்படி கற்பிக்குமாறு கேட்கவும் இல்லை.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.